வாழ்க்கையில் சிலருக்கு எல்லாம் இருக்கிறது. செல்வம், அதிகாரம், குடும்பம், புகழ். ஆனாலும் மன அமைதி மட்டும் இல்லை. ஏன் தெரியுமா? அவர்களோட மனசு எப்போதும் எதிர்மறை சிந்தனைக்குள்ளாகவே இருக்கும். எல்லாம் நன்றாக நடந்தாலும் இது நீடிக்காது என்ற பீதி. புதிய வாய்ப்பு வந்தாலும் நிச்சயம் தோல்விதான் என்ற சந்தேகம். இன்றைக்கு நான் சொல்லப்போகும் கதை அப்படிப்பட்ட ஒருவரை பற்றியது. ஒரு காலத்தில் Veerapandiyan என்ற அரசன் வாழ்ந்து வந்தான். அவனிடம் எல்லாம் இருந்தது. செல்வம், படை, மக்கள், புகழ். ஆனா ஒரு விஷயம் மட்டுமில்ல, மன அமைதி. அவன் எப்போதும் எதிர்மறை சிந்தனையில்தான் இருந்தான். இன்றைக்கு மழை பெய்கிறது, நாளைக்கு பயிர் கெட்டுவிடும் போல. என் படை வீரர்கள் வலிமையோடு இருக்கிறார்கள், ஆனாலும் எங்கிருந்தாவது எதிரி தாக்கினால் என்ன செய்வேன்? என் மகன் என்னை பின்தொடர முடியுமா? ராஜ்யம் அழிந்து விடுமோ? இப்படி ஒவ்வொரு சின்ன விஷயத்திலும் கூட பெரிய பீதியாக எண்ணுவான். அதனால் அவன் முகத்தில் எப்போதும் சோர்வு, சலிப்பு, கவலை. மக்கள் கூட அவனை பார்த்து, நமக்கு எல்லாம் பாதுகாப்பு கொடுக்கும் அரசன் கூட அமைதியாக இல்லை என்றால் நாம என்ன செய்வது என்று பேசிக் கொண்டார்கள். ஒரு நாள் ஒரு முதிய மந்திரவாதி அரண்மனைக்கு வந்து சொன்னான், மகாராஜா, உன் மன அமைதியை திரும்பப் பெற ஒரே வழி இருக்கு. அதாவது வடக்கிலுள்ள மலைக்குகையில் தங்கியிருக்கும் ஒரு ஜென் துறவியை சந்திப்பது. அவரிடம் பேசினால் உன் மனம் நிச்சயம் மாறும். அந்த வார்த்தை அரசனின் உள்ளத்தை கவர்ந்தது. அவன் உடனே பயணத்தை தொடங்கினான். குதிரையிலும் படையிலும் போகாமல் சாதாரண மனிதர் போல சில அமைச்சர்களோட மட்டுமே கிளம்பினான். ஏனெனில் அவன் உண்மையிலேயே தனது மனச்சுமையை தீர்க்கவே விரும்பினான். மலையை அடைய அரசன் பல கிராமங்கள் வழியாக சென்றான். ஒவ்வொரு இடத்திலும் அவனுக்கு சிறிய அனுபவங்கள் நடந்தது. முதலாவது கிராமம். ஒரு விவசாயி மழையால் பயிர் கெட்டுவிட்டது. ஆனாலும் அவன் சிரித்துக்கொண்டே அடுத்த சீசனில் நிச்சயம் நல்ல பயிர் வரும் என்று நம்பிக்கையோடு உழைத்துக் கொண்டிருந்தான். அதை பார்த்த அரசன் வியந்தான். இவன் பெரிய இழப்பை சந்தித்தும் நம்பிக்கையோடு இருக்கிறான். ஏன் நான் இவ்வளவு பயப்படுகிறேன்? இரண்டாவது கிராமம். ஒரு சிறுவன் கல்லால் விளையாடிக் கொண்டிருந்தான். கல்லு விழுந்து அவன் கையை அடித்தது. ஆனாலும் அவன் அழாமல் சிரித்துக்கொண்டே மீண்டும் விளையாட ஆரம்பித்தான். அரசன் நினைத்தான், இந்த குழந்தை கூட வலியை மறந்து விடுகிறது. ஆனால் நான் சிறிய பயத்தையும் பெரிய சுமையாக்கிக் கொள்கிறேன். இந்த அனுபவங்கள் அரசனின் உள்ளத்தில் மெதுவாக கேள்விகளை எழுப்பின. இறுதியாக அரசன் மலையின் உச்சியில் உள்ள குகைக்கு சென்றான். அங்கிருந்தார் அந்த ஜென் துறவி. எளிமையான உடை, அமைதியான முகம், கண்களில் பிரகாசம். அரசன் மண்டியிட்டு சொன்னான், ஆசானே, எனக்கு எல்லாம் இருக்கிறது. ஆனாலும் எப்போதும் எதிர்மறை சிந்தனை வந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய மனசு இருளால் நிரம்பியிருக்கிறது. எனக்கு உதவி செய்யுங்கள். துறவி சிரித்தார். அவர் அரசனை குகைக்குள் அழைத்து சென்றார். குகை முழுக்க இருளில் மூழ்கியிருந்தது. அவர் ஒரு சிறிய விளக்கு ஏற்றினார். அந்த ஒளியால் முழு குகையும் ஒளிர்ந்தது. துறவி கேட்டார், மகாராஜா, இந்த இருளை நீ எப்படி அகற்றினாய்? அரசன் சொன்னான், நான் அகற்றவில்லை, நீ ஒரு விளக்கு ஏற்றினாய், அதுவே இருளை போக்கியது. துறவி சிரித்தார். அப்படித்தான், எதிர்மறை சிந்தனை என்பதும் இருளே. அதை நீ சண்டையிட்டு தள்ள முடியாது. ஆனா ஒரு சிறிய நல்ல சிந்தனை வந்தாலே அது ஒளியைப் போல அந்த இருளை விரட்டிவிடும்.
அந்த வார்த்தைகள் அரசனின் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. அவன் அடுத்த சில நாட்கள் துறவியோடு இருந்தான். தனது சிந்தனைகளை கவனிக்க கற்றுக்கொண்டான். எதிர்மறை சிந்தனை வந்தால் உடனே நல்ல பக்கம் மாற்றிக்கொண்டான். பயம் வந்தால் அதை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு என எடுத்துக்கொண்டான். சந்தேகம் வந்தால் அதை பயிற்சி செய்வதற்கான சோதனை என எண்ணினான். சில நாட்களில் அவன் மனம் மிகப்பெரிய அமைதியைக் கண்டது. பின் துறவியிடம் மண்டியிட்டு வணங்கினான். ஆசானே, இப்போ நான் புரிந்து கொண்டேன். எதிர்மறை சிந்தனையை தடுக்க முடியாது. ஆனாலும் நான் நல்ல சிந்தனையை தேர்ந்தெடுக்க முடியும். அதுவே உண்மையான சக்தி. அரசன் ராஜ்யத்திற்கு திரும்பிய பின் பழையவனில்லை. அவன் முகத்தில் ஒரு அமைதி. மக்களுக்கு அவன் சொன்னான், இனி நான் பயத்தோடு வாழ மாட்டேன். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பாடம், ஒவ்வொரு தோல்வியும் ஒரு வாய்ப்பு. மக்களும் அரசனும் ஒன்றாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். எதிர்மறை சிந்தனை இருள் மாதிரி. அந்த இருளை சண்டையிட்டு தள்ள முடியாது. ஆனா ஒரு சிறிய நல்ல சிந்தனை என்ற ஒளி வந்தாலே எல்லாம் மாறிவிடும். உன் வாழ்க்கைக்குள் ஒளியை ஏற்றி வைத்திரு. அப்போ இருள் உன்னை வெல்லாது.